ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இது வந்து பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க Veetuku veedu vaasapadi serial. S, இந்த சீரியல் வந்துட்டு நல்லா மேரேஜ் எபிசோட்ஸ் வந்து நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. பட் போக போக வந்து ரேட்டிங் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறதான். எஸ், அர்பன் ப்ளஸ் ரூரலுமே வந்து two point six eight ratings தான் வந்து வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே லோ. ஏன்னா ஆஃப்டர்நூன் சீரியல்ஸே வந்து டூ பாயிண்ட் செவன் கிட்ட வாங்குறாங்க. ஸோ ஒரு prime time serial two point six, அதுவும் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டில் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதை தொடர்ந்து அர்பன்லேயுமே வந்துட்டு த்ரீ பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் தான். ரொம்பவே சேட் இல்லை. ஏன்னா முத்தழகு சீரியல் ஆஃப்டர்நூனில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வாங்குறாங்கங்க. ஸோ அவங்க வாங்குற ரேட்டிங்கில் இவங்க த்ரீ பாயிண்ட் டூனா கண்டிப்பாக வந்து சேனல் டிசைட் பண்ணுவாங்க இந்த ஒரு ஸ்லாட்டில். ஏன்னா வந்துட்டு ரொம்ப எதிர்பார்ப்பு கடையில் தான் வந்து டைம் சேஞ்சும் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி மோதலும் காதலுமாச்சும் அந்த ஒரு ஸ்லாட்டில் ஃபோர் ப்ளஸ் ரேட்டிங்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வாங்கிட்டு இருந்தாங்க. பட் அதை டைம் சேஞ்ச் பண்ணி இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் கொடுத்துட்டு இந்த சீரியலை கொடுக்கும்போது இப்போ மோதலும் காதலும் போச்சு, இந்த ஒரு ஸ்லாட்டுமே போச்சு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். பட் இந்த சீரியல் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்டோரி ஒன்று மாற்றணும். ஸ்டோரி என்ன மாற்றணும் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க கிட்ட கையில் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சீரியல்ஸ் பார்க்குறோம், ஹீரோ ஹீரோயின் சேர்றதா வந்து ஒரு மெயின் ஸ்டோரியாகவே இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க எப்படி ஒரு இரநூறு முந்நூறு எபிசோட் ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற சீனு இந்த மாதிரிலாம் லவ் சீன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னா கூட கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம் ஒன் இயர்க்காச்சு. பட் இந்த சீரியல் அந்த ஒரு வாய்ப்பே கிடையாது. நான் நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கேன், ஹீரோ ஹீரோயின் மேரேஜ் முடிஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தையே இருக்குது. ஸோ என்ன ஒரு ட்ராக் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே போல் வில்லிக்கு ஃபேவராக வந்து சீரியல் போகுது. கண்டிப்பாக இந்த சீரியலுடைய ஒரிஜினல் வேர்ஷன் வந்து வில்லிக்கு ஃபேவராக நல்லாவே போகும். அதை தொடர்ந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு மேலே தான் ஹீரோயின் கொஞ்சம் போல்டாக காமிக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே நீங்கள் வில்லி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக காமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பின்னாடி ஸ்டோரி எழுத முடியும். அதுக்காக இப்போ நீங்கள் வில்லியை டாமினேட் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயுமே ஸ்டோரி இல்லைங்க. ஏன்னா நீங்கள் வில்லியை டாமினேட் பண்ணிட்டு வேற எந்த ஒரு ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்? ஏன்னா ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. ஸோ அதனால் வில்லியோடைய ஸ்டோரியுமே கை வைக்க முடியாது. ஸோ அதனால் இந்த சீரியல் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியில தான் இருக்குது, எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் பேச வேண்டிய விஷயம் என்ன, சீரியல் ரெண்டாயிருமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சினாரியோ பார்த்துருக்கோம், வைதேகி காத்திருந்தால். ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கடையில் தான் வந்துட்டு ஆறு மணிக்கு வந்து அந்த சீரியல் வந்து லான்ச் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்துட்டு காற்றுக்கண வெளி தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள தூக்கி ஒன் ஓ கிளாக் போட்டுட்டு இங்கே வந்து வைதேகி காத்திருந்தாலும் லான்ச் பண்ணாங்க. பட் அந்த சீரியல் அந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ரொம்ப தொடர்ந்து டிஆர்பி லோ ஆகுது, அது ப்ரொடக்ஷன் சைடு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் அங்கே இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த சீரியல் வந்து சடனாக எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த ஒரு இது அறிவிப்புமே இல்லாமல் சீரியல் எண்ட் பண்ணாங்க. இந்த சீரியல்லையும் ஒரு பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து இருக்காங்க. டிஆர்பி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தான் அவங்களுமே ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். ஸோ டிஆர்பி டவுன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ப்ரொடக்ஷனில் இஷ்யூஸ் வரும். ஸோ அதை தொடர்ந்து சேனல் என்ன டிசைட் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் என்ன டிசைட் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக திரவியம்க்கு ஒரு ஸ்ட்ராங் கம்பேக்காக இந்த சீரியல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த இந்த நேரத்தில் டிஆர்பி வரல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அட்லீஸ்ட் இந்த ஸ்டோரியை இவங்க கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த சீரியலில் இன்னும் அதர் லாங்குவேஜஸ்லாம் வேறு லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா மலையாளத்தில் ஒன்பது மணிக்கு லான்ச் பண்ணுறாங்க, தெலுங்குல வந்துட்டு எயிட் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து சிக்ஸ் தேர்ட்டி, இவங்களாச்சும் சிக்ஸ் தேர்ட்டி, அங்கெல்லாம் பீக் ப்ரைம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் வர நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.